ஓம் சக்தி. சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே. சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே. மாலுக்காக மாலை கட்டி கண்ணாடி முன் எழில் காண, மாலுக்காக மாலை கட்டி கண்ணாடி முன் எழில் காண, தானே சூடி பின்னே தந்த சுடர் கொடியே, தானே சூடி பின்னே தந்த சுடர் கொடியே. சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே. சுட்டி சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு, சுட்டி சூழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்தோடு, அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும், அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும். அட்டிகை பொன் காசு மாலை ஒட்டியானம் ஆபரணம், அட்டிகை பொன் காசு மாலை ஒட்டியானம் ஆபரணம், அலங்காரத்தோடு உன்னை காண வேண்டும், அலங்காரத்தோடு உன்னை காண வேண்டும். சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே. வளைந்த கோபுர கொண்டை வர்ணஜாலம் மொழி வீசும், வளைந்த கோபுர கொண்டை வர்ணஜாலம் மொழி வீசும், துவளும் கொடியே உன்னை காண வேண்டும், துவளும் கொடியே உன்னை காண வேண்டும். இடக்கரம் தன்னில் பச்சை கிளி ஏந்தும் எழிலாக, இடக்கரம் தன்னில் பச்சை கிளி ஏந்தும் எழிலாக, உந்தன் இன்ப திருப்பாவை பாடியாட வேண்டும், உந்தன் இன்ப திருப்பாவை பாடியாட வேண்டும். சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே. சுடர் கொடியே அம்மா சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே, சூடி கொடுத்தவளே சுடர் கொடியே.